ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கூல்ஸில் இதுக்கு தடை போட்டிருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் குவார்டர்லி எக்ஸாம் லீவ்லாம் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி குவார்டர்லி எக்ஸாம் லீவ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு வரைக்கும் விட்டாங்க. அக்டோபர் மூணு ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகத்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆசிரியர் தரப்பில் வைத்த கோரிக்கையை எடுத்து தமிழக அரசு வந்து அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குவார்டர்லி எக்ஸாமுக்கான லீவ் வந்து அக்டோபர் ஆறு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் ஏழாம் தேதி தான் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆக போகுது. இந்த நாட்களில் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஸ்கூல்லையும் சிறப்பு வகுப்புகள் ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் நடத்தக்கூடாதுன்ட்டு அதிரடியாக பள்ளி கல்வித்துறையை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லைங்க, எல்லா government school, government aided school, private ஸ்கூல்ன்ட்டு எல்லா வகையான ஸ்கூலுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த குவார்டர்லி எக்ஸாம் லீவில் இந்த ப்ரைவேட் ஸ்கூல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வந்து எடுப்பாங்க. சப்போஸ் இதை பண்ணாங்கன்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூல் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் வழங்கக்கூடிய இந்த நூறு யூனிட் ஃப்ரீ மின்சாரம் வந்து ரத்து செய்ய போகிறதா ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நூறு யூனிட் மின்சாரம் வந்து முறைகேடாக பயன்படுத்துகிறாங்களாம். இதனால் மின்சாரத்துறைக்கு வந்து கடும் நிதி நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கா. இதன் காரணமாக வீடுகளுக்கு வழங்கப்படும் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை நிறுத்த தமிழக அரசு வந்து முடிவெடுத்திருக்க தகவல் வெளியே வந்திருக்கு. இது அதிகாரப்பூர்வமாக வெளியான தகவல் கிடையாதுங்க, ஒரு சில நியூஸ் சேனலில் போட்டிருக்காங்க, ஜஸ்ட் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்லாம் துறை அனுமதி இல்லாமல் உயர்கல்வி பயின்றிருந்தால் கண்டிப்பாக அவங்கள மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்காக டீச்சர்ஸோடைய டேட்டாலாம் கேட்டிருக்காங்க. அனைத்து ஊராட்சி, ஒன்றியம், நகராட்சி, அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த டீச்சர்ஸ்லாம் வந்து துறை அனுமதி பெறாமல் உயர்கல்வி பயின்றிருந்தால் அவங்களுடைய முழு விபரத்தையும் தொகுத்து அரசுக்கு அனுப்பி வைக்குமாறு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்களாம். அடுத்த விஷயம், தமிழகம் முழுவதும் ஒரு பத்தாயிரம் ரேஷன் கடைகளில் இது கொண்டு வந்திருக்காங்களாம். என்ன விஷயம்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், ரேஷன் பொருட்கள்லாம் வந்து ரேஷன் கார்டை ஸ்கேன் பண்ணி கைரேகையை பதிவு பண்ணி ரேஷன் பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. இனி வந்து கண் கருவி ஸ்கேன் மூலமாக பொருட்கள் கொடுக்க முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் கைரேகை சரியாக பதிவாக மாட்டேங்குது, டெக்னிக்கல் இஷ்யூ அதிகமாக இருக்கிறதுனால இந்த கண் கருவி திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பகுதி நேர கடைகளில் கண் கருவி ஸ்கேன் மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும்ட்டு அமைச்சர் சக்கரபாணி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் மூணு லட்சம் பேர் வந்து புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்றரை லட்சம் பேருக்கு இந்த ரேஷன் கார்டெலாம் வந்து விநியோகம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். சரிபார்ப்பு பணிலாம் முடிஞ்சிருச்சா, சீக்கிரமாகவே ஒன்றரை லட்சம் பேருக்கு வந்து ரேஷன் கார்டெலாம் விநியோகம் செய்யப்படும் சொல்லியிருக்காரு. அடுத்த விஷயம் வந்து தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளில் ஒரு புதிய திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் வந்து கியூஆர் கோடு மூலமாக தான் மது விற்பனை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க.
ஒவ்வொரு பாட்டிலையும் கியூஆர் கோடு இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி அது மூலமாக தான் வந்து கஸ்டமர் கிட்டேருந்து பேமெண்ட் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது முதற்கட்டமாக ரெண்டு மாவட்டங்களை வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ படிப்படியாக பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தில் அதுக்கு அடுத்த மாதத்துக்குள்ளே எல்லா மாவட்டத்திலும் இது நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான விலைக்கு வந்து மதுபான விற்பனை செய்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த கியூஆர் கோடு மூலமாக இப்போ விற்பனை செய்ய முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதனால் வெளிப்படைத்தன்மை வந்து இருக்கும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பார்த்தீங்கன்னா பில்லும் கொடுக்கும் வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் பே பண்ண அப்புறமா ஒரு பில்லு ஜென்ரேட் ஆகும். கண்டிப்பாக அது கஸ்டமருக்கு வந்து இஷ்யூ பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் எல்லா மாவட்டங்களையும் கொண்டு வர போகிறாங்க இப்போது. அடுத்த விஷயம், காலேஜஸில் மாணவிகளுக்குன்ட்டு தனி ஓய்வறை கட்டப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கும் இருக்க எல்லா அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணவிகளுக்காக தலா ஐந்து லட்ச ரூபாய் வீதம் எட்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவில் தனி ஓய்வறைகள் கட்டப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காலேஜஸில் ஓய்வெடுக்க தனி ஓய்வறைகள் கட்டப்படுன்ற விஷயம் பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கான். அடுத்த விஷயம், மத்திய அரசு தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வை வந்து உயர்த்தியிருக்காங்க. இது விஷயமா தொழிலாளர் நலத்துறை அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் எப்போல்லாம் வந்து ரிவைஸ் பண்ணுறாங்களோ, அதாவது திருத்துறாங்களோ, அப்போல்லாம் வந்து இந்த குறைஞ்சபட்ச ஊதிய விகிதங்களும் உயர்த்துவதாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதனால் தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக அமைப்பு சாரா துறையில் உள்ளவர்களுக்கு நன்மை கிடைக்கும் சொல்கிறாங்க. இந்த புதிய ஊதிய விகிதங்கள்லாம் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைக்கு வரத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஊதிய விகிதத்தில் திருத்தம் பண்ணாங்க. இதனால் யாரெல்லாம் பயனடைய முடியும் கேட்டிங்கன்னா, கட்டிட கட்டுமானத்தில் இருக்கவங்க, ஏற்றுதல் மற்றும் இறக்குதல், அவை காவலர், தூய்மை பணியில் ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் வீட்டு பராமரிப்பு, சுரங்கம், விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒர்க் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள்லாம் பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது விஷயமா டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா C L C dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.